எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இர்ரஹீம். இன்று நான் ஒரு உண்மை சம்பவத்தை உங்ககிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உங்களின் ஒரு சகோதரருடைய வாழ்வில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நூறு சதவீதம் இது உண்மை. இறை நம்பிக்கையாளர்களை இறைவன் ஒருபோதும் கைவிட்டதில்லை என்பதற்கு இது ஒரு பெரிய சான்று. ஒரு சகோதரி, அவங்க முதல் குழந்தை நிறைமாத கர்ப்பம், பிரசவ வலி வந்த கொஞ்ச நேரத்தில் வெட்டு வந்துடுது, அதாவது வீசிங் வந்துடுது. குறிப்பாக இதுக்கு முன்னாடி எப்பவுமே வெட்டு வந்ததே கிடையாது. உடனே பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன மருத்துவமனைக்கு கொண்டு போகிறாங்க, வைத்தியம் செய்கிறாங்க. ஆனால் வெட்டு நிற்க மாட்டேங்குது. அதோட அந்த மருத்துவர் வேறு இடத்துல உள்ள ஒரு பெரிய தனியார் மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸில் அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே மருத்துவர்களின் பெரிய போராட்டத்துக்கு பிறகு வெட்டு நிற்குது. அதோட அந்த சகோதரியும் சுய நினைவை இழந்துடுறாங்க. அந்த நிலையில் சுகப்பிரசவமாக ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. ஆனால் அந்த குழந்தை வயிற்றுக்குள்ளேயே இறந்து போயிடுது. இது எதுவுமே அந்த சகோதரிக்கு தெரியாது. சுயநினைவு வாரதுக்கு ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அங்கே மருத்துவமனையில் மருத்துவரின் கண்காணிப்பில் தான் இருக்காங்க. மருத்துவர் சொல்கிறாங்க, பிரசவத்தப்போ வெட்டு வந்ததால் கர்ப்பப்பை கீழே இறங்கிருச்சு, அதனால் இனி குழந்தை பெறுறது சிரமம்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த சகோதரிக்கு குழந்தைகண்டா கொள்ள பிரியம். அப்புறம் ஒரு வருஷம் கழித்து மருத்துவர்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு ஒரு குழந்தை பெற்றுக்கணும்னு பிடிவாதமாக சொல்கிறாங்க. மருத்துவர் ரொம்ப யோசிக்கிறாங்க. அப்படின்னா கரு தங்குறதுக்கு முன்னாடி இருந்தே நாம் வைத்தியம் பார்க்கணும், கர்ப்பப்பையை திடப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட வைத்தியமும் பார்க்குறாங்க. கொஞ்ச நாளையில் கர்ப்பம் தரிக்குது. பத்து நாளைக்கு ஒரு தடவை மருத்துவமனைக்கு பரிசோதனைக்கு போய்கிட்டே இருக்காங்க. சரியாக ஆறு மாதம் பதினஞ்சு நாள் திடீர்னு ரத்தமாக ஓடுது, நிற்காம அளவுக்கு அதிகமாக போய்கிட்டே இருக்குது. அந்த சகோதரியும் மயக்கமாயிடுறாங்க. உடனே மருத்துவமனைக்கு கொண்டு போகிறாங்க. மருத்துவர் ரொம்ப போராடுறாங்க, ரத்தம் நிற்கவே இல்லை. இரண்டு நாளைக்கு அப்புறமா மருத்துவர் சொல்கிறாங்க, கர்ப்பப்பையால் குழந்தைய தாங்க முடியலை, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு, உடனே நாம் சிசேரியன் பண்ணி ஆகணும், இல்லாட்டா இந்த பொண்ணோட நிலைமை ரொம்ப மோசமாயிரும், உயிருக்கு கூட ஆபத்தாக போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சிசேரியன் பண்ணி குழந்தையை எடுக்கிறாங்க. ஆறு மாதம் பதினேழு நாள் ஆண் குழந்தை. குழந்தையின் எடை வந்து ஒன்று எழுநூறு. அந்த குழந்தைக்கு மருத்துவர் நிறைய வைத்தியம் பார்க்குறாங்க. இப்போ மருத்துவர் கண்டிப்போடு சொல்கிறாங்க, நீ இனிமேல் குழந்தை பெற்றுக்கவே கூடாது, நீ நினச்சா கூட பெற்றுக்க முடியாது, அதையும் மீறி நீ குழந்தை பெற்றுக்கிற நினச்சா அது உன் உயிருக்கே ஆபத்துன்னு சொல்கிறாங்க. அந்த சகோதரியும் மருத்துவரின் ஆலோசனைப்படியே நடந்துக்கிறாங்க. ஆனால் அந்த குறைமாத குழந்தையை வளர்க்க அந்த சகோதரி எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க என்பதை இறைவன் மட்டுமே அறிவான். அதன் பிறகு அந்த மகனால் நிறைய கஷ்டப்படுறாங்க. மகனால் நடக்க முடியலை. மூணு வயசு முடிஞ்சிருச்சு, மகன் நடக்கலை. அந்த மகனை நினச்சி நினச்சி அந்த சகோதரியின் கண்ணில் இருந்து கண்ணீர் தான் ஆறா ஓடும். இப்போ அந்த மகனுக்கு மூணு வயசு அஞ்சு மாதம் ஆச்சு. இதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி.
இறைவன் தர நினைப்பதை நிச்சயமாக யாராலும் தடுக்க முடியாது. இறைவன் தடுக்க நினைத்ததை நிச்சயமாக யாராலும் தர முடியாது. அது எவ்வளவு பெரிய உண்மை தெரியுமா? இப்போ மூன்றாவது குழந்தை கர்ப்பமாகிட்டாங்க. இந்த நேரத்தில் சொந்த பந்தமெல்லாம் ரொம்ப கவலைப்படுறாங்க, பயப்படுறாங்க. ரெண்டு குழந்தையும் பிறந்ததை நினச்சி இந்த குழந்தை எப்படி பிறக்குமோ, என்னாகுமோ, மருத்துவர் வேறு கண்டிப்பாக இன்னொரு குழந்தை பெற்றுக்கக்கூடாது, பெற்றுக்க முடியாதுன்னு சொன்னாங்களே, இப்படி நினச்சி எல்லாருமே ரொம்ப வருத்தமாக இருக்கிறாங்க. இப்போ இந்த சகோதரிக்கு இந்த குழந்தை பெற்றுக்கிற விருப்பம் இல்லை. மகன் நடக்கலையே, நாம் இன்னொரு குழந்தை பெற்றுக்கிட்டா இந்த மகனை பார்த்துக்கிற முடியாமல் போயிருமே அப்படின்னு நினச்சி நினச்சி ரொம்ப அழறாங்க. இப்போவும் அதே மருத்துவர்கிட்டயே போகிறாங்க, விஷயத்த சொல்கிறாங்க. மருத்துவர் பதறாங்க. உனக்கு உயிர் மேலே ஆசை இல்லையா? மகனை வளர்க்கணும்னு ஆசை இல்லையா? இப்போ என்ன செய்யறதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க, யோசிக்கிறாங்க. இப்போ அந்த சகோதரி சொல்கிறாங்க, எனக்கு இந்த குழந்தை வேணாம், என் கருவை கலைச்சிருங்க, நான் இன்னொரு குழந்தை பெற்றுக்கிட்டா என் மகனை என்னால் பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லி அழறாங்க. அதுக்கு மருத்துவர் சொல்கிறாங்க, நான் கருக்கலைப்பு செய்ய மாட்டேன், இதுக்கு வேறு வழியே இல்லை, நான் சொல்கிறபடி நீ கேட்கணும், குழந்தை பெத்தெடுக்கிற வரைக்கும் நீ ஒரு சின்ன வேலை கூட செய்யக்கூடாது, கம்ப்ளீட்டாக பெட் ரெஸ்ட் எடுக்கணும், வாரம் வாரம் செக்கப்புக்கு வரணும், ரொம்ப விலை உயர்ந்த ஊசிலாம் போடணும், இப்படி அது இதுன்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. நீ இப்படிலாம் இருக்கணும், இந்த மாதிரிலாம் மெடிசன் எடுத்துக்கணும், இல்லாட்டா உன்னுடைய உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி ஒரு பெரிய மெடிசன் லிஸ்ட் எழுதி கொடுக்குறாங்க. அந்த சகோதரி அதை வாங்கிட்டு போய் மெடிக்கலில் அந்த மருந்தோட விலையை கேட்குறாங்க. கேட்டுதான் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஏண்டா அவ்வளோ பெரிய தொகை, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்க, நிச்சயமாக அவ்வளோ காசெல்லாம் கொடுத்து அவங்களால மருந்து வாங்க முடியாது. அதோட எந்த மருந்தும் வாங்கலை, எந்த ஊசியும் போடலை. மருத்துவருக்குரிய பணத்தை மட்டும் கொடுத்துட்டு மருத்துவமனையை விட்டு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்து இறைவனிடம் இப்படி ஒரு சத்தியம் பண்ணுறாங்க, நான் இனிமேல் இந்த மருத்துவமனை பக்கமே வரமாட்டேன், நான் வேறு எந்த மருத்துவமனைக்கும் போக மாட்டேன், எந்த ஒரு மருந்தும் சாப்பிட மாட்டேன். நான் மறுபடியும் இந்த மருத்துவமனைக்கு வந்தால் எனக்கு வீட்டிலேயே சுகப்பிரசவமாக குழந்தை பிறந்து அந்த குழந்தைய கூட்டிக்கிட்டு தான் இங்கே வருவேன். அதற்கிடையில் எனக்கு என்ன ஆனாலும் நான் இங்கே வரவே மாட்டேன். இது அகில உலகின் இரட்சகனாகிய என்னுடைய ரப்பாகிய உன் மீது சத்தியம் என்று சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. இங்கே சொந்த பந்தமெல்லாம் மருத்துவர் என்ன சொன்னாங்களோன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லோரும் கேட்குறாங்க மருத்துவர் என்ன சொன்னாங்கன்னு. அதுக்கு அந்த சகோதரி சொல்கிறாங்க, எனக்கு உடம்பு ரொம்ப நல்லா இருக்கான், அதனால் இன்ஷால்லா எனக்கு சுகப்பிரசவம் ஆகுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த சகோதரி கடினமான வேலையெல்லாம் நிறைய செய்கிறாங்க. அவங்க மனசுல இருந்த ஒரே எண்ணம் இதுதான், எப்படியாவது இந்த கரு களையட்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான் இருந்துச்சு. இப்போ மாதங்கள் அதிகமாகிடுச்சு, இன்னும் கருக்கலைய வாய்ப்பு இல்லை அப்படின்னு தெரிஞ்சதும் கண்ணீர் மல்க இறைவன்கிட்ட கையேந்தி இப்படி ஒரு பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இறைவா, எனக்கு வீட்டிலேயே சுகப்பிரசவம் ஆகணும், அது உனக்கு இஷ்டம் இல்லைன்னா என் உயிரை எடுத்துக்கோ, இப்படி ஒரு பிரார்த்தனையை தவிர உள்ளத்துல நாவலும் வேறு எந்த வார்த்தையுமே வரலை. ஐந்து வேளை தொழுகும் போதும், தத்த தொழுகும் போதும், இன்னும் நிற்கும் போதும், நடக்கும் போதும், படுக்கும் போதும் இந்த பிரார்த்தனை தான். ஆனால் அவங்களுக்கு ஆழ் மனசில் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. எனக்கு கண்டிப்பாக வீட்லேயே சுகப்பிரசவம் நடக்கும், இறைவன் எனக்கு உதவி செய்வான், நிச்சயமாக என் இறைவன் எனக்கு உதவி செய்வான் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சுருந்தாங்க. இப்போ நிறைய மாதம் பிரசவ வலி வந்துருச்சு. வீட்டில் யார்கிட்டையும் சொல்லலை. சொன்னால் மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற பயத்தில் வலியை கட்டுப்படுத்தி தாங்கிக்கிறாங்க. இப்போ குழந்தை தலை திரும்பியது நல்லா தெரியுது. இப்போ பக்கத்தில் படுத்திருக்கிற அவங்களோட மாமியாரை எழுப்புறாங்க. உடனே மாமியார் மருத்துவமனையை கூப்பிடுறாங்க. சகோதரி மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க. இதற்கிடையில் பக்கத்தில் தான் அவங்களோட அம்மா வீடு, அவங்களும் வந்துட்டாங்க. பதிற்கு அதான் சொல்கிறாங்க. அந்த வழியிலும் அதானுக்கு துவா ஓதி முடிக்கிறாங்க. குழந்தையும் பிறக்குது. அந்த சகோதரியுடைய தாயார் குழந்தைய கையில் வாங்கிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அழகான பெண் குழந்தை பிறந்தது. கிராமங்களில் கைதேர்ந்த செவிலியர் அம்மா இருப்பாங்கல்ல, அவங்க தான் பிரசவம் பார்த்தாங்க. சொந்தம் பந்தம் ஊரும் உறவும் அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. இந்த பொண்ணுக்கு வீட்டில் சுகப்பிரசவமா அல்ஹம்துலில்லாஹ் என்று எல்லோர் வாயிலிருந்தும் இந்த சொல் தான் அன்னைக்கு வந்தது. இதைத்தான் அந்த சகோதரியும் எதிர்பார்த்தார். அந்த குழந்தையின் எடை சொல்லலையே, அஞ்சு புள்ளி ஆறு, அதாவது ஐந்து கிலோவும் அறுநூறு கிராமும். தாயும் சேயும் நலமாக இருக்கிறார்கள். அதோட அந்த குழந்தைய பக்கத்தில் இருக்கிற மருத்துவமனையை கொண்டு போகிறாங்க. மருத்துவரிடம் விஷயத்த சொல்கிறாங்க. அவங்க அவ்வளோ ஆச்சரியப்படுறாங்க. கொஞ்ச நேரம் மௌனமாக இருக்காங்க. அப்புறம் சொல்கிறாங்க, அந்த பொண்ணுக்கு இறைவனுடைய கருணை இருக்குன்னு நினைக்கிறேன். இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னோட சர்வீஸில் இப்படி நான் பார்க்கல அப்படின்னு சொல்லி தாய்க்கும் பிள்ளைக்கும் ஒரு சில மருந்துகளை எழுதி கொடுக்குறாங்க. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா அவங்க முன்னாடி மருத்துவம் பார்த்த மருத்துவர் அந்த சகோதரியை மறக்காமல் அவங்க ஊருக்காரங்க யார் போனாலும் சொல்லி சொல்லி விடுவாங்க. அந்த சகோதரியுடைய பேரை சொல்லி அவளை மருத்துவமனைக்கு வர சொல்லுவாங்க. அவள் ரொம்ப ஒரு மோசமான பேஷண்ட்டு, காசு இல்லாட்டாலும் பரவாயில்லை, நான் அவளுக்கு சும்மாவே வைத்தியம் பார்க்குறேன் அப்படி சொல்லி விடுவாங்க. அந்த ஊருக்காரங்களும் வீட்டில் போய் எவ்வளவோ சொல்லுவாங்க. ஆனால் அந்த சகோதரி பிடிவாதமாக மருத்துவமனைக்கு போக மறுத்துருவாங்க. இப்போ மூணாவது பெண் குழந்தை பிறந்து ரெண்டு மாதம் ஆச்சு. இன்னும் குறமாத மகனுக்கு அந்த மருத்துவமனையில் தான் குழந்தைகள் மருத்துவர்கிட்ட வைத்தியம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மூன்றாவது குழந்தை பிறந்து ரெண்டு மாசத்துல ரெண்டாவதாக பிறந்த குழந்தைக்கு உடம்பு முடியாமல் போகுது. அந்த மருத்துவமனைக்கு குழந்தை மருத்துவர்கிட்ட வைத்தியம் செய்கிறதுக்காக கூட்டிக்கிட்டு வராங்க. இவங்க போகையில் அந்த மகப்பேறு மருத்துவர் இவங்கள பார்த்துடுறாங்க. உடனே அவங்க கேட்ட முதல் கேள்வி, இன்னும் நீ உயிரோடவா இருக்க? உனக்கு எந்த மருத்துவமனையில் பிரசவமாச்சு? உனக்கு என்ன குழந்தை பிறந்துச்சு? அப்படின்னு அவங்க அதிசயமாக ஆச்சரியமாக பல கேள்விகளை கேட்குறாங்க. உடனே சகோதரி கையில் உள்ள குழந்தைய மருத்துவர்கிட்ட கொடுத்து இந்த குழந்தை சுகப்பிரசவமாக வீட்டில் பிறந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த குழந்தைய கையில் வாங்கிய மருத்துவர் பதிலேதும் சொல்லாமல் அப்படியே உறைஞ்சு போகிறாங்க. அப்புறம் சொல்கிறாங்க, இப்படியும் கூட அதிசயம் நடக்குமா? இந்த குழந்தை வீட்டில் சுகப்பிரசவமாக பிறந்ததா அப்படின்னு சொல்லி அவங்க அங்கே இருக்கிற மற்ற மருத்துவர், செவிலியர் எல்லார்கிட்டையும் அதை ஒரு பெரிய ஆச்சரியமாக ஆங்கிலத்தில் பேசிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் அந்த மருத்துவர் சொல்கிறாங்க, நான் என் சர்வீஸில் எவ்வளோ கேஸ் பார்த்துருக்கேன், ஆனால் இப்படி ஒரு அதிசயத்தை நான் பார்க்கல. நாம் எவ்வளோதான் விஞ்ஞானத்தில் வளர்ந்துருந்தாலும் அந்த விஞ்ஞானத்தை இயக்கிறத அந்த இறைசக்தி தாங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த இறைசக்திக்கு முன்னால் விஞ்ஞானமெல்லாம் ஒன்றுமே இல்லை. இந்த பொண்ணை வச்சு நான் அந்த இறைசக்தியோட சக்தியை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ட்டு அந்த மருத்துவர் ஆச்சரியம் மாறாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதிலிருந்து நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, எல்லாமே அல்லாஹு தாலாவுடைய விருப்பம்தான். அவன் நாடியதை செய்கிறான். அந்த இறைவனை தவிர வேறொரு நாயன் இல்லவே இல்லை என்று கூறி முடித்துக்கொள்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.